நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வருடைய தளபதி என்னுடைய வழிகாட்டி அண்ணன் அண்ணன் ஜெகத்திரசேகன் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த மிகப்பெரிய பிரச்சார கூட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய மாண்மிக அமைச்சர் ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு ராணிப்பேட்டை காந்தி அவர்களே வேலூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு நந்தகுமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான என் அன்பு சகோதரர் திரு ஈஸ்வரப்பன் அவர்களே மாநில சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் திரு வினோத் காந்தி அவர்களே மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திரு ஏ கே சுந்தரமூர்த்தி அவர்களே அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் சகோதரர் சயீத் ஹபீசுல்லா அவர்களே கழக இளைஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சித்திக் பாஷா உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே நம்முடைய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்திய அளவில் வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணி கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த அருமை சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே பெரியோர்களே இங்கு பெருமளவில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே முத்தமிழக டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் முதற்கன் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு இங்கே அரக்கோணத்திற்கு வந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு ஜெகத் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்டு வரலான்னு நினைச்சேன் ஆனா இங்க வந்ததுக்கு தான் தெரியுது நான் வாக்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை கரெக்டா நிச்சயமா ஏன்னா நீங்க எல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க கரெக்டா என்ன முடிவு பண்ணிருக்கீங்க எந்த சின்னம் சத்தமா சொல்லுங்க எந்த சின்னம் கைய காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அவர்களை ஜெயிக்க வைக்கணும் செய்வீங்களா சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது நான் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன் அப்போ அண்ணன் திரு ஜெகத்ரசேன் அவர்களை கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சிங்க இந்த முறை அதை விட அதிகமாக குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும் செய்வீங்களா அண்ணன் ஜெகத்ரசேன் அவர்கள் சிறப்பான முறையில் பாராளுமன்றத்தை செயல்படுறதுனாலையும் கழகப் பணியில் ஈடுபட்டதுனாலையும் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பாக கொடுத்துருக்கிறாங்க எனவே அவரை நீங்க பயன்படுத்திக்கோங்க தலைவர் அவர்கள் அண்ணன் ஜெகத்ரஜன் அவர்களை உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறார் ஒப்படைச்சிருக்கிறார் எனவே நீங்க அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை ஏன் ஜெகத் ரஜினவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்ன்ற பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் சேர்ப்பீங்களா நிச்சயம் செய்வீங்களா அதே போல சென்ற சட்டமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர் சகோதரர் என்னுடைய மாநில மாவட்ட அமைப்பாளர் ஈஸ்வரப்பன் கிட்டத்தட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சிங்க அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் செலவற்றை மட்டும் குறிப்பிட விரும்புகின்ற ஆற்காட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டு சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றன காவனூர் ஆனைமல்லூர் பகுதியில் சுமார் ஒன்னேகால் கோடி செலவில் மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது ஆற்காடு பேருந்து நிலையம் எதிரில் ஆற்காடு வணிக வளாகம் சுமார் மூணு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகின்றது இதெல்லாம் நம்முடைய சாதனைகள் அதே போல் அரக்கோரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான சாதனைகள் சோழிங்கர் தொகுதியில் பணப்பாக்கம் பேரூராட்சியில் ரூபாய் நானூறு கோடி மதிப்பீட்டில் காலனி தொழிற்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது விரைவில் ராணிப்பேட்டை தொழிற்சாலையில விரிவாக்க பணிக்காக ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது காட்பாடி தொகுதியில காங்கேயநல்லூரிலிருந்து சத்துவாச்சாரி வரை பாலாற்றின் குறுக்கே மூன்றரை கிலோமீட்டர் தூரம் நூத்தி இருபது கிலோமீட்டர் நூத்தி இருபது கோடியில உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சில தேர்தல் வாக்குறுதிகள் ஆற்காடு பகுதியில் விரைவில் அமைக்கப்படும் பேரூரில் கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும் சேந்தமங்கலத்தில் ரயில் நிலையம் அமைக்கப்படும் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் நகரி முதல் திண்டிவனம் வரையிலான ரயில் பாதை அமைக்கும் பணிகள் விரைந்து முடிக்கப்படும் இதெல்லாம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரிய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்வதைத்தான் செய்வார் செய்வதைத்தான் சொல்லுவார் அதற்கு சிறந்த உதாரணம் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பொழுது பல வாக்குறுதிகளை நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருந்தாங்க அப்போ என்ன நேரம் தெரியும் உங்களுக்கு கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று திரு மோடி அவர்கள் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணாரு ஒண்ணுமே பண்ணல எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஆறு மாசம் ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாரு ஞாபகம் ஒன்னே ஒன்னு தான் பண்ணாரு எல்லாரும் ஒரு நாள் வீட்டை விட்டு வெல்ல வாங்க எல்லாரும் விளக்கு விளக்கு போடுங்க அதே மாதிரி தட்டை எடுத்துட்டு வந்து ஒலி எழுப்புங்க கோவிட் பயந்து போய் ஓடி போயிடும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா உங்களில் பல பேர் செஞ்சிருப்பீங்கல்ல செஞ்சீங்களா கோவிட் பயந்து ஓடி போயிடுச்சா ஓடி போல ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் கோவிட் ஊசியை போட்டு கோவாக்சின் ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூரில் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு முத முதல்ல தைரியமாக கோவிட் வார்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தான் உங்களுக்கு தெரியும் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இந்திய மக்கள் அத்தனை பேரும் அந்த ஊசி போடுறதுக்கு பயந்தாங்க ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்தியாவிலேயே அதிகமாக கோவேக்சின் ஊசியை போட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து கோவிடை இந்தியாவிலேருந்து விரட்டுறதில் தமிழ்நாட்டு தான் முதல் மாநிலம் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் அந்த நேரத்தில் தான் நம்ம ஆட்சி அமைச்சோம் ஆட்சி அமைச்ச பிறகு உங்களுக்கு தெரியும் கடும் நிதி நெருக்கடி அப்போ தேர்தல் வாக்குறுதி நம்ம கொடுத்துருந்தோம் என்ன வாக்குறுதி கொடுத்துருந்தோம் ஒன்று ஒன்றுத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி ஐந்து கையெழுத்து போட்டார் அது முதல் கையெழுத்து மகளிருக்கு சொல்லுங்கம்மா மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி இப்போ எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான் பஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்கல்ல சொல்லுங்க நீங்க தான் பஸ் ஓனர்ஸ் எங்க வேணா ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் இப்போ மகளிர் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க அந்த பிங்க் பஸ் சொல்றது இல்ல நம்ம தலைவர் பெயரை சொல்லி ஸ்டாலின் பஸ் சொல்றாங்க செல்லம்மா அதாவது ஒரு ஒரு திட்டத்தை அறிவிச்சா அந்த திட்டத்தை எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்கலாம்னு நம்ம ஆண்கள் மகளிர் தான் கத்துக்கணும் ஏன் சொல்றேன்னா இந்த மூணு வருஷத்துல மட்டுமா நானூத்தி அறுபது கோடி பயணங்கள் பண்ணிருக்கீங்க எவ்வளவு நானூத்தி அறுபது கோடி பயணங்கள் ஒரு ஒரு மாசமும் எட்நூத்தி ஐம்பது ரூபால இருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் நீங்க சேமிக்கிறீங்க நான் உங்களை ஏதோ கிண்டல் பண்றதுக்கோ நகைச்சுவைக்காக சொல்லல ஒரு திட்டம் எப்போ வெற்றி பெறும் அந்த திட்டத்தை அதிகமாக யாரு உபயோகப்படுத்துறாங்களோ அப்போதான் அந்த திட்டம் வெற்றி எனவே இந்த திட்டம் வெற்றி பெற்றதற்கு மகளிராக நீங்க தான் காரணம் எனவே அந்த அந்த திட்டத்தை தலைவர் அறிவிச்சார் அதன் பிறகு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் இதுல என்னன்னா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பெண்கள் படிக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போனோம் பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பார்த்தாது காலேஜுக்கு போனோம் காலேஜுக்கு போனா மட்டும் பார்த்தாது வேலைக்கு போனோம் சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி காலேஜ் படிக்க போனா ஒவ்வொரு மகளிர் இருக்கும் அது அரசு கல்வியா இருந்தாலும் கல்லூரியா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அவங்க படிக்க போனா அவங்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை வழங்கியது நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது வரைக்கும் மூன்று லட்சம் பேர் இதில் பயனடைஞ்சிருக்கிறாங்க இந்த திட்டத்தை இப்ப பக்கத்து வந்து பார்த்து மாநிலங்கள் மாநிலங்கள்ல தான் திராவிட மாடல் அரசு எல்லாரும் திராவிட என்னன்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது நம்முடைய திட்டங்கள்லாம் மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் திராவிட மாடல் அரசு அதே மாதிரி இன்னொரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு காலையில டிஃபன் ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது இருந்தாலும் வெறும் வயத்தில் பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்ருவாங்க ஆனாலும் பெற்றோர்கள் வேலைக்கு போயிட்டு என்ன நினச்சிட்டு இருப்பாங்க குழந்தைய பட்டினியாக வெறும் வயத்தில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டோம் படித்தானா போய் தூங்கிட்டானா பா பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறானா பசி மயக்கத்தில் இருப்பானா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் அதை போக்குறதுக்காக முதலமைச்சர் கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் தினமும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்கம்மா தினமும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க ஒன்னாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போனா கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தரமான உணவு தரப்படுது இப்ப அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு சாப்பாடு போட்ட பிறகுதான் பிறகுதான் அவனுக்கு பாடம் அப்படின்னு அந்த திட்டம் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம் இதே நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம் இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இங்கே எத்தனை தாய்மார்கள் வந்திருக்கீங்க கையை தூக்குங்க எத்தனை பேருக்கு இந்த திட்டத்தில் வந்திருக்கீங்க கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி சிலருக்கு வரல நான் ஒத்துக்கிறேன் சிலருக்கு வரல இது மிகப்பெரிய திட்டமா கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கு கொடுக்கணும் ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் பேரில் இப்போ வரைக்கும் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இது தேர்தல் நேரம் இப்போ நான் சொல்ல முடியாது தேர்தல் முடிஞ்ச பிறகு நூறு சதவீதம் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் கண்டிப்பாக அது சரி செய்யப்பட்டு அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் வந்து சேரும் அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்குறேன் நான் உறுதிமொழி கொடுத்துட்டேன் இப்போ நீங்கள் உறுதிமொழி கொடுக்கணும் அண்ணன் ஜெகத் ரச்சன் அவர்களை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அவரை பாராளுமன்றத்துக்கு நாம நினைக்கிறீங்களோ தமிழ்நாட்டு மக்கள் யார நினைக்கிறாங்களோ நம்முடைய தமிழக முதல்வர் யார கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமராக அமரணும் நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்னே தான் கேட்டுக்கிறேன் திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல கடந்த பத்து வருஷமா ஆட்சி அமைக்கிறார் ஆட்சியில் இருக்கிறார் எப்பயாவது சென்னைக்கு வந்திருக்கிறாரா எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரா தேர்தல் நேரத்தை தவிர சென்னையில அவ்வளோ பெரிய புயல் அடிச்சது இல்லை புயல் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில்தான் எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு வந்து பார்த்தாராமா நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்க வந்து பார்த்தாராமா வந்து பார்க்கவே இல்லை நான் இப்ப சொல்றேன் நம்ம இந்தியாவில் இந்தியா இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறோம்மா ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி தராங்க நாம திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு திருப்பி தர்றது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா அதனாலதான் சொல்றேன் இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை பேர சொல்லி கூப்பிடாதீங்க இனிமே அவரோட பேரு மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தி பைசா சொல்லுங்க மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா ஏன்னா அவளுக்கு நமக்கு அவர் அவ்வளவு மட்டும் தான் தராரு அது மட்டும் இல்லம்மா சென்ற புயல் அடி அடிச்சப்போ பெரிய இழப்பீடு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பீடு ஆனா நம்முடைய தலைவர் இழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு ஒன்றிய அரசுகோம் எங்களுக்கு பெரிய இழப்பு காசு கொடுங்க முப்பத்தி நாலாயிரம் கோடி இழப்பு ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க எல்லா அமைச்சர்களும் வந்து பார்த்துட்டு போனாங்க ஆனால் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கல நம்முடைய மொழி உரிமை நிதி உரிமை இப்படி அனைத்து உரிமைகளையும் பறிச்சுட்டாங்க இதையெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மிக அண்ணன் ஜெகத்ரசேன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் அத்தனை பேரும் போய் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தேடித்தரணும் செய்வீங்களா வருகின்ற ஜூன் மூணாம் தேதி யாருடைய பிறந்தநாள் டாக்டர் கலைஞருடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாள் நாள் எத்தனாவது பிறந்தநாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுமா இதே மாதிரி தேர்தல் நேரத்தில் திரு நரேந்திர மோடி திரு ஒன்பது பைசா வந்தாரு அவரும் திரு எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி இல்ல அவர் பேர் பாதம் தாங்கி பழனிசாமி தலைவரை வந்து அவர் அப்படிதான் செல்லமா கூப்பிடுவார் என்ன பாதம் பாதம் தாங்கி பழனிசாமி தான் பாதம் தாங்கி பழனிசாமி யார் தெரியுதாமா கீழே என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுதா கீழே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா சில்ற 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 தேடி இதனாலதான் நம்ம தலைவர் அவருக்கு வச்சிருக்க செல்ல பெயர் பாதம் தாங்கி பழனிசாமியும் திரு கண்கொள்ளா காட்சி இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா இவரை இவர் இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு ஒவ்வொருத்தர் காலையா பிடிச்சி முதலமைச்சர் ஆனார் தான் இவருக்கு முதலமைச்சர் எப்பவுமே இவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது பாதம் தாங்கி பழனிசாமியும் பைசாவும் சேர்ந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறன்னு சொல்லி ஒரே ஒரு கல்லுமா இதாமா அந்த கல்லு இதுதான் திரு இருபத்தொம்போது பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில் கொண்டு வந்து வச்ச கல் இது கல் இல்லை இது மருத்துவமனை இது மருத்துவமனை இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா இப்போ வரைக்கும் ஒரு வேலையும் நடக்கல இதுக்கு நிதியும் ஒதுக்கல ஆனால் இதை நான் கேட்டால் ஒன்றிய அரசு பாஜக அரசை நான் வந்து விமர்சனை பண்ணி கேட்டால் யாருக்கு கோபம் வரணும் இருபத்தொம்போது பைசாவுக்கு தானே கோபம் வரணும் ஆனா அவர் உதுமே சொல்ல மாட்டேங்கிறாரு நிதி கிடையாது அப்படின்ட்டாரு ஆனா யாரு கோவம் வருது பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது எப்ப பார்த்தாலும் உதயநிதி கள்ள காட்டுறாரு கள்ள காட்டுறாரு நானாவது கல்ல தான் காட்டினேன் நான் என்ன காட்டினேன் எய்ம்ஸ் கல்ல காட்டினேன் இவர் எதை காட்டுறாரு எதமா காட்டுறாரு அவருக்கு இருக்கு காட்டுறாரு பல்லு பல்லு இருக்குன்னா பக்கோடா சாப்பிட்றான் நான் எய்ம்ஸ் மருத்துவமனையிலேருந்து கல்ல காட்டினேன் அவர் எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி கல்ல கா பல்ல காட்டுறாரு வேற என்ன இருக்கு அவட்ட காட்டுறதுக்கு அதனால நீங்க அத்தனை பேரும் இது ஒரு மிக மிக முக்கியமான தேர்தல் அடுத்து ஒன் நம்மளுடைய மாநில உரிமைகள்லாம் மீட் பண்ணணும்னா கல்வி உரிமை நிதி உரிமை மொழி உரிமை இதையெல்லாம் மீட்கணும்னா வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் இன்னைக்கு நான் பேசிட்டு போயிடுவேன் அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன் தலைவர் என்னைக்கு நான் வர்றேங்க ரெண்டாம் தேதி அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா நான் வெறும் ட்ரெய்லர் தான் மெயின் பிக்சர் தலைவர் வந்து ரெண்டாம் தேதி வருவார் உங்களெல்லாம் சந்திப்பார் நம்ம திட்டங்களை பற்றிலாம் சொல்லுவார் இதை விட பயங்கரமாக பேசுவார் சரியா கிழி கிழி கிழிப்பார் இங்க ஆளுநர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் பேர் என்ன தெரியும்ல ஆ அவர் பேர் ஆர்என் ரவி இல்லை ஆர்எஸ்எஸ் ரவி சங்கி ரவி வின்னர்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா அதுல ஒரு கதாபாத்திரம் வரும் ஞாபகம் இருக்கா ஆ ஆ கை புள்ள வீராப்பா வரும் ஆனால் ஓடி போயிடும் இந்த தெரு ஆ ஆர்என் ரவி அவர்கள் ஆர்எஸ்எஸ்எஸ் ரவி அவர்கள் அதாவது முதல்ல என்ன பண்ணார் சட்டமன்றத்தில் நம்ம எழுதி கொடுத்ததை படிக்க மாட்டேன்ட்டார் பெரியாரோட பெயர் அம்பேத்கர் பெயர் தந்தை பெரியறங்க அண்ணாவோட பெயர் கலைஞர் பேரெல்லாம் அடிச்சிட்டு பேச முடியாதுன்னாரு ஆனால் நம்ம தலைவர் சொல்லிட்டாரு நீங்கள் பேசுறதெல்லாம் சட்டசபை குறிப்பில் ஏறாது நாங்கள் சொல்கிறது தான் ஏறணும்னே எந்திரிச்சு வேற விறரும் ஓடி போயிட்டார் அதுக்கப்புறம் என்ன பண்ணார் தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றணும் அப்படின்னாரு தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல தமிழ்நாட்டு பெயரை மாற்றுங்க அப்படினாரு அதுக்கப்புறம் அனைத்து தலைவர்கள் அனைத்து தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே அதுக்கு மன்னிப்பு கேட்டார் இப்போ கடைசியா என்ன பண்ணாரு தெரியுமா தமிழ்தாய் வாழ்த்து பாட தேவையில்லை அப்படின்றாருமா தேசிய கீதம் பாடுங்க தமிழ் தாய் வாழ்த்து பாட தேவையில்லை அப்படின்றாரு நான் சொல்றேன் எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம்தான் ஆனால் அதை விட முக்கியம் எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்து நாங்க எங்களுடைய மொழி உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம் இதற்கெல்லாம் இப்படி பாஜகவுடைய ஒரு அறி அடிவரடியாக இருப்பதுதான் திரு ரவி அவர்கள் கைப்புல்ல எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது பண்போடு கேட்டுக்கொள்வது பாசத்தோடு கேட்கிறேன் பரிவோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையாக சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் வாக்களிச்சு ஜெகத்ரகன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல எதிர்த்து யாரு போட்டியிட்டாலும் டெபாசிட் காலி ஆகிற அளவுக்கு நீங்க இந்த பிரச்சாரத்தை அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மிகப்பெரிய வெற்றியை தேடி தரணும்னு கேட்டுக்கொண்டு உங்களுடைய வரவேற்புக்கும் அன்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்